عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: ما يزال ما يزال البلاء بالمؤمن والمؤمنة في نفسه وولده وماله حتى يلقى الله تعالى وما عليه خطيئة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக இந்த மன்றத்திலே கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் என்றென்றும் நின்று நடத்தமாக. அன்பிற்குரித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, சோதனையின் போது பொறுமை. நாம் சோதனையின் பொழுது பொறுமையாக இருக்க வேண்டும் என்பது, பொறுமையாக இருப்பதை நாம் கடமையாக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லுவான், இன்னல்லாஹ இதா அஹப்ப அப்தன், எந்த ஒரு அடியானை அல்லாஹ் நேசிக்கிறானோ இப்தலாஹு, அவனை அல்லாஹ் சோதனைக்குள்ளாக்குவான். யக்ஃபிரு லஹு துனூபஹு, அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். எதுவரை என்றால் ஹத்தா இதா லகியல்லாஹ் லம் யகுன் அலைஹி ஹதியா, அவரிடத்திலே எந்த ஒரு பாவமும் இல்லாமல் ஆகிவிடும். அல்லாஹ் அவரை சோதிக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் அவரை சோதிக்கிறான் என்று சொன்னால் அந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று பொருள். தான் யாரை நேசிக்கிறானோ அவனை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனைக்கு உள்ளாக்குகிறான். அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லுவான், வலனபுலவன்னக்கும் பிஷை, நாம் சிறிதளவு உங்களை சோதிப்போம். மினல் ஹௌஃபி வல் ஜூ, பசியை கொண்டும் பயத்தை கொண்டும் உம்மை சோதிப்போம்.
வனகுஸில் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத், உயிர்களை பறிப்பதன் மூலமும் விளைச்சல் பாதிப்பை ஏற்படுத்துவதன் மூலமும் அல்லாஹ் தஆலா நம்மை சோதிப்பார் என்பதை அல்லாஹ் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறார். வபஷ்ஷிரி ஸாபிரீன், இதில் எவர் பொறுமையாக இருப்பாரோ நபியே நீர் அவருக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். இப்படியெல்லாம் அல்லாஹ் நம்மை சோதிப்பான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அதிலே நாம் பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னால் அதற்கு ஏற்ற கூலி நமக்கு வழங்கப்படும். அதற்குரியவர்களே, பொறுமையாக இருந்தால் யார் என்று சொன்னால், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலூ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யாருக்கு அவர்கள் மீது, பொறுமையாளர்கள் மீது ஏதாவது துன்பம் துயரம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாங்கள் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், அவனிடமே நாங்கள் திரும்பி செல்ல இருக்கிறோம் என்பதாக அந்த பொறுமையாளர்கள் கூறுவார்கள். அதற்கு அவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் ஒரு சின்ன சோதனையை கூட தாங்க முடியாமல் துடித்துக் கொண்டு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். தற்கொலை முயற்சிகளை பார்க்கிறோம். ஏன் நன்கு படித்த ஓதியவர்கள் கூட தற்கொலை முயற்சிகளில் ஈடுபடுவதை நாம் இன்றைக்கு பெரும்பான்மையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்றை குறித்தவர்களை நபிமார்களை கூட சோதனைக்கு உட்பட்டவர்கள் உண்டா? பெருமானிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது ஐயுன்னாசி அஷத்துல் பலா, எந்த மக்கள் அதிகம் சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள் என்ற பொழுது பெருமானார் சொன்னார்கள், அல் அன்பியா, நபிமார்கள் தான் அதிகம் சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள். நபிமார்களுக்கே சோதனை இருக்கிறது என்று சொன்னால் நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு அல்லாஹ் சோதனை ஏற்படுத்தி வைப்பான் என்பதை இங்கே நாம் விளங்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இந்த என்பதை சொல்வதன் ஏற்படக்கூடிய பலன் என்ன தெரியுமா? ஒரு வரலாற்றை இங்கே சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இப்படி அறிவிப்பார்கள், பெருமானிடத்தில் இருந்து வருகின்ற பொழுது உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே இந்த ஹதீஸை சொல்கிறார்கள். அபூ சலமா உம்மு சலமாவுடைய கணவர், அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா உம்மு சலமாவுடைய கணவர். அவர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் என்னவென்றால், என்னுடைய கணவர் பெருமானிடத்திலே வருகின்ற பொழுது இந்த விஷயத்தை சொன்னார்கள். யார் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி என்று சொல்லி, அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லீ கைரன் மின்ஹா, யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துன்பத்தை நீ போக்கி விடுவாயாக, அதற்கு பரிகாரம் அளிப்பாய், அதற்கு பலன் அளிப்பாயாக என்று என்று எவர் இதை ஓதுவாரோ அல்லாஹ் தஆலா அதற்கு பலன் அளிக்காமல் இருக்க மாட்டான் என்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸை அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உம்மு சலமா அவர்களிடத்திலே கூறுகிறார்கள். கொஞ்ச நாட்கள் கழிக்கிறது, அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு மரணித்து விடுகிறார்கள். அதற்கு பின்னால் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு இதை ஓதுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி, அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அக்லிஃப் லி கைரன் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்டிருக்கிற துன்பத்தை எனக்கு ஈடேற்றம் அளிப்பாயாக, அதை விட சிறந்த ஒன்றை எனக்கு வழங்குவாயாக என்று துஆவை ஓதுகிறார்கள். ஓதிவிட்டு அபூ சலமாவை விட யார் எனக்கு சிறந்த கணவராக முடியும் என்று தனக்குத்தானே புலம்பிக் கொண்டு அவருடைய இத்தா காலம் முடிகிறது. அதுக்கு பின்னால் ஒரு மனிதர் அவருடைய வீட்டிற்கு அபு உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்களை பெண் கேட்டு வருகிறார். பெண் கேட்டு வந்த இடத்திலே, நான் உங்களை திருமணம் முடிப்பதற்கு எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, என்றாலும் நான் முன்கோபக்காரியாக இருக்கிறேன். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த வந்த மனிதரிடத்திலே இப்படி சொல்கிறார்கள். பெண் கேட்டு வந்த அந்த மனிதரிடத்திலே இப்படி சொல்கிறார்கள், நான் முன்கோபக்காரியாக இருக்கிறேன், அது மட்டுமல்லாமல் எனக்கு வயதாகி வயதாகி கொண்டிருக்கிறது, அது மட்டுமல்ல எனக்கு நிறைய உறவினர்கள் இருக்கிறார்கள், இது மாதிரியான காரணங்களை எல்லாம் முன்வைக்கிறார்கள். என்றாலும் அந்த மனிதர் கூறினார், உன்னுடைய முன்கோபத்தை நீ என்னை திருமணம் முடித்தால் அல்லாஹ் அதை அழித்து விடுவான். வயோதிகம் ஒன்றும் எனக்கு போதில்லை, நானும் வயோதிகத்தை அடைகிறேன். உன்னுடைய உறவினர்கள் என்று சொன்னாயே, உன்னுடைய உறவினர்கள் எல்லாம் என்னோட இனி எனக்கும் உறவினர்கள் என்று சொன்னார். இதை ஒப்புக்கொண்டு இதை ஏற்றுக்கொண்டு உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அந்த மனிதரை திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் தான் யாரு தெரியுமா? கருணை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ சலமாவை விட எனக்கு சிறந்த கணவர் அல்ல, அல்ல அபூ சலமா ரலியல்லாஹு விட அல்ல, உலகத்தில் உள்ள எல்லா ஆண்களையும் விட, எல்லா மக்களையும் விட அஷ்ரஃபுல் ஹல்க் என்று சொல்லக்கூடிய கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கணவனாக ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதால் இதை இந்த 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 ஹதீஸை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். ஆக இதை எவர் ஓதுவாரோ, எவர் அவருக்கு துன்பம் ஏற்படுகின்ற நேரத்திலே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி கைரன் மின்ஹா என்ற இந்த துஆவை எவர் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த பகரத்தை அவருக்கு தராமல் இருப்பதில்லை என்பதாக இதன் மூலம் நிரூபணமாகிறது. அன்பிற்குரியவர்களே, அதுபோல நாம் சோதனையின் பொழுது எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, நமக்கு இப்போது ஏற்பட்ட சோதனையாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்பு ஏற்பட்ட சோதனையாக இருந்தாலும் சரி, நாம் அதை இப்பொழுது நினைவு கூர்ந்து, முன்பு ஏற்பட்ட அந்த சோதனையை இப்பொழுது நினைவு கூர்ந்து அதை நாம் இப்படி இன்னா லில்லாஹி வ இன்னா ஓதி இந்த துஆவை இந்த துஆவை நாம் ஓதலாம் என்று சொன்னால் அதற்கும் அல்லாஹ் தஆலா நமக்கு கூலி வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு சம்பவம், இப்னு சீனா என்று சொல்லக்கூடிய ஒரு இமாம், அவருடைய மகன் மரண மரணித்து விடுகிறார். அவருடைய மகன் மரணித்த விட்ட சமயத்திலே அபூ தல்ஹா ஹௌலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்னு சீனா அவர்களிடத்திலே வந்து உனக்கு ஒரு சுபச்செய்தி சொல்லட்டுமா என்று கேட்டார். என்ன சுபச்செய்தி? தன்னுடைய மகனை அடக்கம் செய்து விட்டு வந்த இப்னு சீனா இடத்திலே ரஹ்மத்துல்லாஹி இடத்திலே உனக்கு சுபச்செய்தி சொல்லட்டுமா? என்ன சுபச்செய்தி தெரியுமா? அல்லாஹ் தஆலா இதா கபரல்லாஹு இப்னு அப்தின், ஒரு அடியாரினுடைய குழந்தையை ஒரு சி- ஒரு குழந்தையை அல்லாஹ் கைப்பற்றி விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா மலக்குமாரிடத்திலே கேட்பான், ஃபகாலில் மலாயிகா மா கால அப்தி, என்னுடைய அடியான் என்ன கூறினான் என்று கேட்பான் மலக்கிடத்திலே. அந்த உயிரை கைப்பற்றி மலக்கிடத்திலே அவர்கள் சொல்லுவார்கள், ஹம்தக, அவன் உன்னை கூறுகிறான், வஸ்தர்ஜிஅ, அவன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி இதை சொல்கிறான். ஃபகால, அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லுவான், இப்னு லஹு பைத்தா, அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டுகிறாங்க, வசமு பைத்தல் ஹம்த், அந்த மாளிகைக்கு புகழுடைய இல்லம் என்று பெயர் வைங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். உலாயிக அலைஹிம் அவர்களுக்கு தான் மன்னிப்பும் அவர்களுக்கு தான் ரஹ்மத்தும் இருக்கிறது, மேலும் அவர்கள் தான் நேர் வழியில் உள்ளவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே கூறுவார். கண்ணியத்திற்குரியவர்களை நாம் இங்கே விளங்க வேண்டும். நேர்வழியின் மூலம் நேர்வழி அல்லாஹ் தஆலா பொறுமையில் இருப்பதன் ஒரு கூலி அல்லாஹ் நமக்கு தருகிறான், மகத்துவத்தை தருகிறான், ரஹ்மத்தை தருகிறான். எனவே நாம் சோதனைகளில் தவழ்ந்து விடாமல், சோதனையில் துவண்டு விடாமல் அதை எதிர்கொண்டு அல்லாஹ் தஆலா இடத்திலே அதை முறையிட்டு முறைப்படியாக அல்லாஹ் தஆலா அதை போக்குவதற்கு துஆ செய்து, அது மட்டுமல்லாமல் முழுக்க முழுக்க துவண்டு விடாமல் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. சோதனையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வேதனை இதையெல்லாம் விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் பாதுகாக்க அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.